அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் வந்து எல்லாருக்குமே தேவையான ஒரு பொருளுங்க. அதுவும் இந்த காலகட்டத்துல அனைவரும் இப்படிப்பட்ட ஒரு பொருளை அவங்க வீட்டுல வச்சிருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த பொருளை உங்க வீட்டு நிலைவாசல்லையும் நீங்க வைக்கலாம், உங்க வீட்டு பூஜை அறையிலையும் வைக்கலாம், நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். சில பேர் வீட்டிலே இருந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஸோ அவங்களும் வைக்கலாம். எதற்காக இந்த பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அனைத்து வகையான கண் திருஷ்டிகளையும் சுக்கு நூறாக்க உடைக்கக்கூடியது. செய்வினையை விட கொடுமையானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கண் திருஷ்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, எப்படியோ இருந்த குடும்பம் வந்து ஆஹ் இந்த கண் திருஷ்டினால இருந்த இடம் தெரியாமல் உருக்குலைந்து போன கதைகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த கண் திருஷ்டிக்கு நம்ம வந்து ஆஹ் வார வாரம் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த சின்ன உப்பு சுத்தி போடுறது, அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் உடைக்கிறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் மாதத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யணும். அதனாலதான் அமாவாசை போன்ற நாட்கள்ல வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து அதற்குனே வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து அந்த திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம செய்யணும். அந்த வகையில இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வீரியமான ஒரு எந்திரம், அதாவது செப்பு தகடுல கையால வரையப்பட்ட ஒரு ஆஹ் கண் திருஷ்டி எந்திரம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை வந்து யாரு வேணாலும் அவங்க வீட்டுல பயன்படுத்தலாம். வீட்டுல வந்து ஒரு நிம்மதியே இல்லை, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்து எங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே இருக்க மாட்டேங்குது, அதை மாதிரி குடும்பம் வந்து முன்னேற மாட்டேங்குது, தொழில் வந்து அபிவிருத்தி ஆக மாட்டேங்குது, ரொம்ப டல்லா போகுது பிஸ்னஸ், வீட்டுல வந்து ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க உடம்பு முடியாம போகுது, அதனால பண விரயம், பொருள் தொலைஞ்சு போறது, அதை மாதிரி செல்ல பிராணிகள் வந்து அடிக்கடி வந்து இறந்து போறது, வீட்டுல வளர்க்கக்கூடிய செடிகள் வந்து திடீர்னு காஞ்சு போறது, இப்படி நிறைய அறிகுறிகள் இந்த கண் திருஷ்டிக்கு இருக்குது. இதெல்லாம் பல பதிவுகள்ல நம்ம சேனல்ல பார்த்துருக்குறோம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது, அதாவது நான் சுத்தி தான் போடுறேன், சாம்பிராணி தூபம் போடுறேன், எல்லாமே நான் பண்றேன், பட் இருந்தாலும் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த எந்திரத்தை வாங்கி உங்க வீட்டுல மாட்டி பாருங்க. நம்பிக்கை இருப்பவர்கள் இதை நீங்க செய்யலாம், இல்லாதவங்க இதை நீங்க பண்ணணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜிக்கப்பட்ட ஒரு தகடு. அதுவும் புவனேஸ்வரி மாதா அவங்களுடைய கோவில்ல பூஜிக்கப்பட்டு அதுக்கப்புறம் முறையாக மந்திர உருவேற்றுலாம் செஞ்சு நம்ம கையில வருது. இப்ப வாங்க அந்த தகடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல வந்து ஒரு பெரிய அதிசயமும் உங்களுக்கு காத்திருக்குது. ஏன்னா நான் கம்பேர் பண்ணி காமிக்க போறேன். ஒரு நார்மலான கண்திருஷ்டி இல்லாத தகடு எப்படி இருக்கும் நீங்க மாட்டி வச்சீங்கன்னா, கண்திருஷ்டி இருக்குது அப்படிப்பட்ட தகடு எப்படி மாறும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட காமிக்க போறேன். ஸோ தொடர்ந்து பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த எந்திரம் தாங்க மிக மிக சக்தி வாய்ந்த கண்திருஷ்டி எந்திரம். இது வந்து செப்பு தகடுல, அதாவது ரொம்ப லைட் வெயிட்டு, இது வந்து கையால் வரையப்பட்ட ஒரு எந்திரம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. இதை வரைஞ்சவர் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வயதுடைய பெரியவர். இதில் வந்து அவ்வளவு அவர் பார்த்து பார்த்து அவர் வந்து விரதம் இருந்து இதெல்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாரு. இது வரைஞ்சி இதை பூஜையில் வச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு மந்திரங்கள்லாம் உருவேற்றி அதுக்கப்புறம் தான் நமக்கு இது அனுப்பப்படுது. இதை ஜஸ்ட் நீங்கள் ஒரு சுபமுகூர்த்த நாளாக பார்த்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் இதை மற்றவர்கள் கண்களுக்கு படும்படி நீங்கள் வந்து மாட்டி வைக்கலாங்க. எந்த விதமான திருஷ்டிகள், வைத்தெரிச்சல், பொறாமை இவை எல்லாமே வந்து ஓடி போயிடும். நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, எதிர்த்த வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களாலே எங்களுடைய முன்னேற்றம் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு இந்த கண்திருஷ்டி எந்திரத்தை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டலாம். இதை மாட்டின கொஞ்ச மாதங்கள்லாம் இது மேலே வந்து உங்களுக்கு இதை மாதிரி இந்த ஒயிட் ஒயிட் டாட்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காப்பர் தகடுல இதை மாதிரி வெள்ளை வெள்ளையாக அதை அரிச்சு இருந்துச்சுன்னா நிறைய கண் திருஷ்டி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அதை தான் வந்து அது இப்படி பிரதிபலிக்கும், சரிங்களா? ஸோ இதை மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா இந்த தகடு முழுவதுமேவே அரிச்சிட்டு இந்த இதெல்லாம் எதுவுமே தெரியாது, முழுவதும் வெள்ளையாயிடும். அப்போ வந்து இந் அந்த தகடை நீங்கள் வந்து கால்படாத இடத்துலையோ ஓடுற தண்ணீர்லேயோ தூக்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு புது கண் திருஷ்டி அந்த தகடை வாங்கி நீங்கள் மாட்டலாங்க. ஸோ இது வந்து கிடைக்கிற இடம் வந்து சிருஷ்டி ஒளியில தான் கிடைக்கிது. இதோட ரேட் வந்து தௌசண்ட் ருபீஸு. நான் வந்து உங்கள் வித்தியாசம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் புதுசாக நீங்கள் வாங்கும்போது இது இப்படி இருக்கும். கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா இதை மாதிரியான பாதிப்புகள் வரும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா இது எப்பொழுதுமே இதே மாதிரி தான் இருக்கும். நல்ல சக்திகள் தான் இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா அது இப்படியே தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பூவெல்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல சாமி படங்கள் வச்சுருப்பீங்கல்ல, அதுலேயும் அந்த இடத்துலையும் நீங்கள் இதை வைக்கலாம், உங்கள் பூஜை அறையிலையும் நீங்கள் வைக்கலாம். ஸோ வந்து இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
என்னங்க தகடை பார்த்தீங்களா? உங்களுக்கு இதுல விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த தகடோட விலை வந்து தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ தொடர்ந்து அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து பாதுகாப்பா இருப்ப இருக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.